ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து எட்டாம் திருவிழா, சாரி மாற்றி வச்சுட்டேன், எட்டாம் திருவிழா இன்னைக்கு தான். அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. நிறைய கிஃப்ட்லாம் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு சூப்பராக இருந்துச்சு. பட் ஆனால் ரொம்ப லேட் ஆயிருச்சு. இன்னைக்கு அந்த வீடியோ தான் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விரும்பி லவ் மேரேஜ் செய்த குடும்பங்களே இன்று ஒரு குறிப்பிட்ட காலத்திலே கசந்து குடும்ப கோர்ட்டுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். விருப்பப்பட்டு திருமணம் முடித்தவர்களே நீதிமன்றங்களை நாடிக்கொண்டு
அந்த பணத்தை நம்ம பிரதானமாக கொண்டு வர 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 மனிதன் நிம்மதியை இழக்கின்றான். அவனுக்கு எல்லா வகையிலுமே துன்பம் வந்து சேர்கிறது என்று பணத்தை பிரதானமாக எண்ணினோமோ, பணத்தை தவிர மற்ற நாம் நண்பர்கள், உறவினர்கள், சொந்தக்காரங்க எல்லோருடைய அரவணைப்பு இருக்கும் பொழுது அவன் வருமானம் எப்படி வேணாலும் தமக்கு ஓரளவு வருமானம் எவ்வளவு
எங்கும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா என்று எம்பெருமான் விநாயகரை வணங்கி, இந்த பட்டிமன்றம் இன்றைய சூழ்நிலையில் திருமணங்கள் தருவது மன மகிழ்ச்சியா மன அழுத்தமா, ஒரு அருமையான தலைப்பை நமது நடுவர் அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இதிலே மன மகிழ்ச்சி என்று உன் கடன் அடியனை தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது என்று சிவத்தொண்டு செய்து வரும் அம்மா கோமதி திருநாவுக்கரசு அவர்களும் அண்ணாச்சி ராஜேந்திர ராஜதுரை அவர்களும் எங்கள் அணியிலே சிறப்பாக வலு சேர்ப்பதற்காக இருக்கும் பாலகன் சரஸ்வதி கல்லூரி தமிழ் பேராசிரியை மருமகள் முத்துக்குமாரி அவர்களும் மற்றும் இங்கே கூடியிருக்கும் பெரியவர்களை வணங்கி, இன்றைய சூழ்நிலை திருமணங்கள் குடும்பங்களுக்கு மகிழ்ச்சி தருகிறதா இல்லை மனம் அழுத்தம் தருகிறதா என்றால் நிச்சயமாக மனம் அழுத்தமே. ஒவ்வொருவரும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
38.
அன்பும் மரணம் உடைத்த
ஒரு உள்ளுணர்வு ஊந்தி தள்ளுது, இவர் தான் அந்த வில்லை முறிக்க போறாருன்னு. அப்பதான் அந்த இது கம்பன் அதை சொல்றாரு, அண்ணல் நோக்கினார் அன்னையும் நோக்கினாள் என்று. ஏன்னா கண்ணோடு கண்.
அப்ப நாம் எடுத்த முடிவிலே ஒற்றுமையாக இருப்போம் என்று தற்கொலை செய்து கொள்ளும் என்று மாடியிலிருந்து கீழே விழுவாங்க. யாருமே இறக்கவில்லை. கையும் காலும் உடைந்து விட்டது, பிட்டி உடைந்து விட்டது, முதுகெலும்பு உடைந்து விட்டது. வீட்டுக்காரங்க என்ன செய்வாங்க? பெண்கள் ஏற்கனவே இரக்கம் குணம் கொண்டவர்கள். அட பாவியா, அது சாப்பாடு கையா கீழே வந்து விட்டீங்க, தற்கொலை பண்ண போயிட்டீங்க, என் பிள்ளைகளை எப்படியோ காப்பாற்ற இப்படி பண்ணிட்டு சண்டால பாவிக்கிறேன்னு அவ்வளோ ஓடுறாங்க. ஓடின உடனே முதல் மனைவி சொல்லுதா, ஐயா நீ ஒரு வார்த்தை எல்லாம் கொடுத்தும் காணவில்லை என்று அந்த பொண்ணை கொடுமைப்படுத்தினாள், தற்கொலை செய்து கொண்டாள். எவ்வளவோ நகை நட்டு ரொக்கம் பணத்தை அள்ளி கொடுத்தும் இனிமையான குடும்பம் நடத்த முடியவில்லை.
பேப்பர் செய்தி.
பேப்பர் செய்தி, மன அழுத்தம். அந்த பொண்ணு என்ன செய்யும்? என்ன நீ உட்கார்ந்து கண்ணை பிரடில வச்சிருக்க, பார்த்து நடக்கூடாதா? 6 மாசம் ஒரு வருஷம் கழிச்சு அதே ஒரு குறிப்பிட்ட காலங்கள் 3 ஆண்டுகள் 4 ஆண்டுகள் போகுது. ஓட்ட
காரணம்
என்னுடைய மனைவிங்கிற, என் மனைவி எல்லாத்தையும் பார்க்கிறா. அவ குடும்பத்தை பொறுப்போட பார்க்கறனால எனக்கு வாழ்க்கையில எந்த கஷ்டமும் இல்லை, எங்க குடும்பம் சந்தோஷமா போகுது அப்படின்னு அவர் சொல்றார். அதே மாதிரி ஒரு பாடல சொல்லுவாங்க, ஈன்ற தாயை நான் கண்டதில்லை, எனது நெஞ்சம் வேற.
தள்ளிடா தள்ளி. ஆமா, மணி 10:15. ஆமா, நீ என் சேலையில உருவி விட்டுரு தாயி. கேட்கவே இல்லை.
கேட்கவே இல்லை. அடி அடி. ஏதாவது ஒன்று புதுசு நம்ம டைலாக் எடுத்து கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு. இடியாப்பம்.
எங்க ஸ்கூல்ல இந்த நாராயணர் பாட்டே இப்படி ராகமா போட்டு எங்க ஊர்ல.
ஆ ஆ. சூப்பரா இருக்கு. ஆ, டன். சாமி போட்டோ எடுக்கல, வீடியோ தான் எடுத்தேன். நேத்து தான் எடுத்தது.
ஆ பாய்மா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். அரட்டவுசர்காரர் ஒருத்தர் நிற்கிறாரு. இன்னைக்கு சாமியெல்லாம் அங்கே போனதுக்கப்புறம் வந்து சாமி பார்க்க வரீங்க என்ன நீங்கள் பிச்சிருவோம் பிச்சி. ஓகே, இன்னைக்கு வந்து செம்ம சூப்பராக போச்சு கோலாட்டம் இன்னைக்கு. ஆனால் ரொம்ப லேட் ஆயிருச்சு. மணி பார்த்தீங்கன்னா 12:30. இன்னைக்கு ரொம்ப லேட் ஆகி போச்சு, என்னன்னு தெரியல இன்னைக்கு இவ்வளோ லேட்டு. நாளைக்கு இன்னும் சூப்பராக இருக்கும், ஆனால் இன்னும் லேட்டாக தான் செய்யும். பார்ப்போம். நாங்கள் இன்னும் ஒரு சில பேர்லாம் பிளான் பண்ணியிருக்கோம், பூந்தட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து அங்கே வந்து கோயிலில் வந்து நாளைக்கு கேட்கணும். கேட்டுட்டு அதுமாரி போகிறதா இருந்தால் நாளைக்கு அதை நான் வீடியோ எடுக்கிறேன். இன்னைக்கு வந்து பட்டிமன்றம் வச்சாங்க, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அது வேற பார்க்க போனோம், அதுவும் இந்த வீடியோவில் வரும். சரி ஓகே, இன்னைக்கு வாங்க. இன்னைக்கு என்னென்ன கிஃப்ட்டு பார்க்கலாம். எடுப்பாப்பா.
இதான் ஃபர்ஸ்ட் கிஃப்ட்.
அஞ்சரை பெட்டி பெரிய பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து இது கொடுத்தாங்க. ஒரு 3 பேருக்கு தான் இது. மற்றவங்களுக்கு வந்து பாக்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஸ்கெட்சு, பேனா, பென்சில் எல்லாமே அது செட்டாக இருந்துச்சு.
வளையல்.
அது சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாமும் ஒரு 3 பேர் மட்டும் பெரிய பிள்ளைங்கன்றதுனால இந்த அஞ்சரை பெட்டி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வளையல்
இந்தா. வளையல் அவங்க தான் வந்தாங்க.
சூப்பராக இருந்துச்சு. அஞ்சரை பெட்டி கொடுத்தாங்க, அவங்க தான் வளையலும் கொடுத்தாங்க. கரெக்டாக இருக்கா அவனுக்கு? அதுக்கப்புறம் வந்து இங்கே ரெகுலராக கொடுக்குறவங்க, இது வந்து வேறவங்க கொடுத்தது. இங்கே ரெகுலராக கொடுக்குறவங்க வந்து பேனா.
ஏனா இல்ல.
அப்புறம் பேனா இல்லை, இது என்னது?
இது இல்ல.
ஐலைனரா? நம்ம போட்டிருந்தா தெரியும், நம்ம என்னைக்கு இதெல்லாம் போட்டோம், அதெல்லாம் நமக்கு தெரியல. இதுதான் இன்னைக்குள்ள கிஃப்ட்டு. இதுவுமே பாதி பேர் பத்தலை. இன்னைக்கு பிள்ளைங்க நிறையான்றனால பாதி பேர் பத்தலை. இத்தனை 12 13 பிள்ளைங்க வந்துருந்துச்சுங்க, அதனால பத்தலை. ஒரு பிள்ளைக்கெல்லாம் வந்து பாசி, இன்னொன்று என்னடா கொடுத்தாங்க?
இது கிளிப்பு.
கிளிப்பா? ஆமாம், குசிப்பெண் கொடுத்தாங்க. தலையில குத்திருப்பாரு பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த குசிப்பெண்ணும் ஒரு பாசி, மொதல் பாசி கொடுத்துருந்தாங்க, அந்த பாசியும் அதுவும் கொடுத்தாங்க கடைசி பிள்ளைக்கு. அவ்வளோதான், அவ்வளோதான் இன்னைக்கு இந்த வீடியோ.
அந்த அக்கா எப்பயுமே லாஸ்ட்ல தானே நிற்காங்க.
அவள் வளர்த்தியா இருக்கா, பெரிய பொண்ணு, அதனால லாஸ்ட்ல நிற்கிறா. அதுக்கு என்ன பண்ண முடியும்? வேணா நாளையிலேருந்து முன்னாடி நிற்க வச்சிருவோமா? நீங்கெல்லாம் பின்னாடி நில்லுங்க.
அதுக்கு
ஆ சரி ஓகே. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சத்தமா சொல்லு,
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே, வீடியோவை முடிச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
Okay, bye.